Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
ஓ, குரலி வித்தையா?
விளம்பர மோகம் தலைக்கேறிய இந்த திராவிட மாடல் அரசு ஊரெல்லாம் பந்தல் போட்டும் ரூவை மாற்றி போட்டும் ஒரு நஷ்ட பட்ஜெட்டை நேரலையில் காண்பித்தார்களே, அந்த உதவாத பட்ஜெட் அப்படி என்னதான் சொல்கிறது பார்ப்போமா?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குகிறோம் என்று புழுகிவிட்டு தமிழக அரசின் மொத்த கடன் ஒன்பது புள்ளி இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக உயரும் என்று நஷ்ட கணக்கு காண்பிக்கிறது.
அது இன்னும் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
நமது மத்திய அரசின் பல மக்கள் நலத்திட்டங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று பொதுவெளியில் பாவ்லா காட்டிவிட்டு ஒதுக்குப்புறமாக யாருக்கும் தெரியாமல் அதே திட்டங்கள் மீது திமுக ஸ்டிக்கரை ஒட்டி மக்களை ஏமாற்ற பார்க்கிறது.
பாண்டி, புல்லட்டு பாண்டி, அழுத்தமாடிங்க.
ஏகப்பட்ட பொய் வாக்குறுதிகளை வாரி இறைத்து ஆட்சிக்கு வந்த திமுக இறுதி பட்ஜெட்டிலாவது நிறைவேற்றாத வாக்குறுதிகள் குறித்து வாயை திறக்குமா என்று பார்த்தால்
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
ம் ம் வழக்கம் போல முதல்வர்.